திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் தரிசனம் செய்ய மதுரை ஆதீனத்திற்கு போலீசார் தடை விதித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் விளக்கமளித்தார்.
அங்கே மலைக்கு காவல்துறை வந்து வர வேண்டாம், பாதுகாப்பு இல்லைன்ட்டான். இங்கே வரக்கூடாதுங்கிறவங்க மேலே ஏறவா? கீழே ஒரு சைவ கோயில் இருக்கா, மேலே வந்து செய்யலாமா? தொழுகை நடத்திட்டு போட்டோம். வழிபாடை யாரும் குறைச்சி சொல்லல. உங்கள் மாமிசம் சாப்பிட போய் தானே இப்போ பிரச்சனை வந்துருச்சு. அது என்ன கசாப்பு கடையா சொல்றாரு பாரதியார். பாரதியார் வந்து அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, அதை ஆதரிக்க வேண்டும்படி பாப்பான்னாரு. திருப்பரங்குன்றம் கோயிலை போய் ஆடை அறுத்து திங்க வேண்டும் பாப்பா நான் சொல்லியிருக்காரு. சாப்பிடுங்க, சாப்பிட்றவங்கள நான் குறை சொல்லலை. உங்கள் கடைகளை வந்து அறுத்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் கோயில் மேலே வந்து செய்யக்கூடாதுல்ல. நான் வந்து எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு விரும்புகிறோம். ஒரு மதத்தை வந்து புண்படுத்தும்படி நடக்கக்கூடாதுன்னு விரும்புறோம். இப்போ எல்லாரும் மனசு புண்பட்டு போச்சுல்ல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் போய் அங்கே போய் என்ன அதை போய் ஆராய வேண்டியிருக்கு? மாம்சம் சாப்பிட்றது என்ன ஆராய வேண்டியிருக்கு? எனக்கே இங்கே வந்து ஒரு பையன் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு என்னை கொலை செய்யவே பார்த்துட்டான். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னால் என்னைய கொண்டு க ஒரு இயக்கத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தான். சரி பாவமாக இருக்கானேன்னு வேலையில் சேர்த்தேன். அவன் என்னைய கொண்டு போய் திருச்சி போகிற வழியில் என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணிட்டான். ம் எதுக்கா வேண்டிங்கன்னா தெரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளோதான். எதுக்கா வேண்டின்னு கேட்டால் அது என்ன ஏதோ தீவிரவாதியாக இருப்பான் போல இருக்குது. அப்புறம் அவனை நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன். ஆற அவரவர்கள் வழிபாடில் அவரவர்கள் செய்யணும். அடுத்த வழிபாட்டில் புண்படுத்தக்கூடாது. இப்போ அவங்க வந்து அவங்க வந்து அங்கே அசைவம் சாப்பிட போய் தானே மற்ற ச நம்ம சைவ நம்ம சமயத்தவர்கள் வருத்தப்படுறாங்க. அதை அவங்க செஞ்சிருக்க வேண்டாம்ல. அவரோட தொழுகை நடத்திட்டு போட்டோம், நமாஸ் பண்ணிட்டு போட்டோம். இது மாதிரி செய்யக்கூடாது. இவ்வளோ வருஷமாக அது நடக்காமல் இப்போ செஞ்சதுனால தானே அது எல்லார் மனசையும் புண்படுத்திட்டு. எல்லா மதமும் த இது பண்ண அங்கே பேசாமல் என்ன பண்ணணும், இவங்க தடை போட்டுறணும், தடை போடணும். இனிமேல் வந்து வழிபாடு மட்டும்தான் நடத்தணும், இது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு அரசு தடை விதிக்கணும்.